உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான ஹெல்த்தான பூங்கார் அரிசியை வச்சு நம்ம தோசை பணியாரம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். இது வந்து பூங்கார் அரிசி. பூங்கார் அரிசி வந்து நீங்கள் மூணு கப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா இட்லி அரிசி வந்து ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. எந்த அரி எந்த கப்பில் வந்து அந்த அரிசி பூங்கார் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் வந்து இட்லி அரிசியும் ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பூங்கார் அரிசி மூணு மூணு கிண்ணம் எடுத்துக்கிட்டோம். இட்லி அரிசி ஒரு கிண்ணம், அப்படின்னா நாலு பங்கு வருது பாருங்க. அதுக்கு வந்து ஒரு பங்கு உளுந்து எடுத்துக்கோங்க. வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது அரிசி எல்லாத்தையுமே தனித்தனியாக ஊற வச்சுக்கோங்க. உளுந்தையும் வெந்தயத்தையும் ஒன்றா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கோங்க. இந்த பாருங்க, நான் வந்து ஏற்கனவே அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். நான் இதில் வந்து நான் தோசை சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நம்ம பூங்கார் அரிசி வந்து அரை அரைச்சிட்டேன்னு சொன்ன பாருங்க. அதை வந்து நீங்கள் ஒரு மணி நேரம் மட்டும் வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தோசை, இட்லி, பணியாரம் எது வேணாலும் நம்ம சா செய்யலாம். இப்போ பாருங்கள், நான் அடுப்பை பற்ற வச்சுட்டு தோசை கல்லையும் போட்டுட்டேன். போட்டுட்டு இது நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து தோசையை வந்து ஊற்றிக்கணும். நல்லா உங்களுக்கு மொத்தமாக வேணுன்னா நான் மொத்தமாகவே நீங்கள் ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா மெலிசா இது மாதிரி மெலிசா வேணும்னாலும் மெலிசா நீங்கள் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை சுற்றிலுமே இது எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இதை வந்து திருப்பி போடணும். நான் நல்லா வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த பக்கமும் நான் திருப்பி காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நான் சுட்டுட்டு காட்டுறேன். அடுத்தது வந்து இனிப்பு பணியாரமும் நான் உங்களுக்கு சுட்டு காட்டுறேன் பாருங்க. நான் தோசை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஊற்றி காட்டினேன். இப்போ வந்து நம்ம வந்து பணியாரம் வந்து ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து நான் வந்து நாட்டு சர்க்கரை வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோ எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை, வெல்லம் இதை ரெண்டும் வந்து ஏதாச்சும் ஒன்று வந்து நீங்கள் உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள் இந்த மாவு. இந்த மாவுலேருந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து இதில் போட்டு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த நாட்டு சர்க்கரையோடு வந்து நம்ம கரைச்சிக்கணும். நான் கரை இதை ஊற்றிட்டு நல்லா கரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நாட்டு சர்க்கரை போட்டு மாவை நல்லா கரைச்சிட்டேன். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு பணியார குழியை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இங்கே பாருங்கள், ஹீட் ஆகிடுச்சு. நான் இதில் வந்து ஏற்கனவே வந்து நெய்யும் ஊற்றிக்கிட்டேன். இப்போ வந்து இதிலேருந்து ஃபுல்லாக ஊற்றாமல் கொஞ்சம் பாதி பாதியாக நீங்கள் வந்து ஊற்றிக்கோங்க. இதே மாதிரி நான் எல்லாத்தையும் ஊற்றிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. நல்லா பணியாரம் வந்து வெந்துருச்சு. இப்போ நான் வந்து தி பின்னாடி பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக விட்டுட்டேன். இப்போ வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் எல்லா மாவையும் சுட்டுட்டு நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பூங்காரிசி மாவில் வந்து பணியாரம் சுட்டேன் பாருங்கள். எல்லாத்தையும் நான் வந்து சுட்டுக்கிட்டேன். இப்போ இதையும் வந்து நான் எடுத்துக்கிறேன். இது வந்து அவ்வளோ ஹெல்த்தியானது. நம்ம லேடிஸுக்கெல்லாம் கர்ப்பப்பைக்கு வந்து இதை வந்து வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இதை வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து தோசை, இட்லி, இல்லைன்னா இது மாதிரி இனிப்பு பணியாரம், கார பணியாரம் அந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.